Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம கலைகளும் கலைஞர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன கலைகள் இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆடி மாதம் வந்துருச்சுன்னா நிறைய கலைஞர்களை நம்ம பார்ப்போம். முக்கியமாக இந்த திருவிழா நிறைய கலைஞர்களை பார்த்திங்கன்னா ஊக்கப்படுத்துதுன்னே சொல்லலாம். இதற்காக தான் நம்ம முன்னோர்கள் நிறைய திருவிழாக்கள் வச்சுருக்காங்க. கலை சார்ந்த இந்த கலைஞர்கள் அவர்களுக்கான ஒரு வருமானத்துக்காக கூட இந்த திருவிழா ஏற்பட்டு இருக்கலாம். அதுதான் என்னோட கருத்து. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கலைஞர்கள் ஆடி மாதம்னா இதை மாதிரி அம்மன் மாதிரி வேடங்கள் போட்டு வருவாங்க. இந்த சீசனுக்கு மட்டும்தான் இவங்க வேடம் போடக்கூடியவங்க. இதே மாதிரி அம்மன் வேடம் போட்டு பாட்டு பாடுறாங்க, ஒரு நடனம் ஆடுறாங்க அப்படின்னா காளி வேடமிட்டு கூத்து கலைஞர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த கலைஞர்கள் கூத்து கலைஞர்கள் கிடையாது. வெறும் இதை மாதிரி வேடமிட்டு வந்து இந்த திருவிழாவில் பார்த்திங்கன்னா சிறப்பிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கான ஒரு ஊதியம்ன்ற போது ஒரு குறைந்த தொகையாக தான் இருக்கும். அம்மன் திருவிழாக்கள் ஆடி மாதம், சித்திரை மாதம் இதை மாதிரி கூத்து கலைஞர்கள் நிறைய பார்த்திங்கன்னா நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காளி வேடம், இவங்க கூத்து கலைஞர்கள். இவங்களுக்கு நடனம் எப்படி ஆடுறது, எப்படி பாட்டு பாடுறது எல்லாமே தெரியும். நம்ம முதன்முறையாக பார்த்த அந்த கூத்து கலைஞர்கள் கிடையாது. அவங்க காளி வேடமிட்டவர்கள். அவங்க பச்சை நிறத்தில், அடுத்தது நீல நிறத்தில், கருப்பு நிறத்தில், இதை மாதிரி வண்ண வண்ணமாக வந்து அந்த திருவிழாக்களுக்கு வருவாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய கூத்து கலைஞர்களுக்கும் இவங்களுக்கும் வேறுபாடு இருக்குது. இந்த கூத்து கலைஞர்கள் நாள் முழுக்கவே பார்த்திங்கன்னா பாடல்கள் பாடுறது, நடனம் ஆடுறது தொடர்ந்து செய்வாங்க. காளி வேடமிட்டவர்கள் பல நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. வேடமிட்டவர்கள் நடனம் இல்லாமல் பாட்டு இல்லாமல் இருக்கவங்க இருக்காங்க, கூத்து கலைஞர்கள் இருக்காங்க. மாலை பொழுதில் இதை மாதிரி மெல்லிசை நடக்கும் பொழுது இங்கே வந்து சினிமா பாடல்களுக்கு நடனமாடக்கூடிய காளி வேடமிட்டவர்கள் இதை மாதிரியும் இருக்காங்க. ஸோ பல வகையில் கலைஞர்கள் இந்த திருவிழா காலங்களில் பார்த்திங்கன்னா அவங்களோட கலையை வெளிப்படுத்துகிறாங்க. நம்ம நிறைய திருவிழாக்கள் போகிறோம், பார்க்குறோம், வந்துடுறோம். இவங்களோட வாழ்க்கை முறை என்ன, இவங்களுக்கான வருமானம் என்ன அப்படின்னு ரொம்ப ஆழமாலாம் யோசிக்க மாட்டோம். நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்க இதை மாதிரி வேடமிட்டு வருவாங்க, நடனம் ஆடுவாங்க. அடுத்தது இவங்களுக்குன்னு தனியாக ஒரு தொழில் இருக்கும், அதை வந்து பார்க்க போயிடுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறது, ஆட்டோ ஓட்டுறது அப்படின்ட்டு முக்கியமான தொழில்கள் அவங்க ஏதாவது ஒன்று செய்துகிட்டே இருப்பாங்க. இதை மாதிரி ஆடி மாதம் மட்டும் வேடமிட்டு வந்து ஆடுவாங்க. இவங்க வேறு, இதுவே பார்த்திங்கன்னா கூத்து கலைஞர்கள் அந்த கூத்துக்காக காளி வேடமிட்டு அவங்க கையில் பார்த்திங்கன்னா தீச்சட்டி எடுத்துகிட்டு வந்து ஆடுவாங்க, அவங்க வேறு. ஸோ எல்லா கலைஞர்களுக்கும் இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருவாயை ஈட்டி கொடுக்கறதா இருக்குது. கிராமங்களில் மட்டும்தான் இந்த காளி ஆட்டம் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, கூத்து கலைஞர்களை கூப்பிட்டாங்க. ஆனால் இப்போ நகர்ப்புறத்தில் பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லேயும் இந்த கூத்து கலைஞர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அதற்கு முக்கியமான காரணம்னா நம்ம மக்கள் தொலைக்காட்சியை சொல்லலாம். அவங்க போடக்கூடிய நிறைய கூத்துக்கள் இங்கே நகரத்தில் இருக்க மக்களோ நிறைய பார்க்குறதால அந்த கூத்து அப்படின்னா என்னன்றது தெரியுது. இதன் மூலமாக இங்கே நகர்ப்புறத்தில் நடக்கிற கூத்துக்களை பார்க்குற மக்களோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது. தொன்று தொட்டு வரக்கூடிய கலைகளில் இந்த கூத்து கலையும் ஒன்று. இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. இதை மாதிரி காளி ஆட்டம் ஆடிட்டு வரவங்க, அடுத்தது தெருக்கூத்து, மகாபாரத கூத்து, நாடக கூத்து அப்படின்ட்டு கூத்துக்கள்லையும் நிறைய வகைகள் இருக்குது. இன்றைக்கி பார்க்குற இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு மேடை கச்சேரி நிகழ்ச்சி மாதிரி பாடல் ஆடல் இருக்கும். அதோட இவங்களோட நிகழ்ச்சி ஒரு பங்காக இருக்கும்.
ஆதாரி பாடியம்மா எங்கள் காப்பாற்றும் தேவியம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே ஆதாரி திருயுமியே. சித்தாங்கை ஆடை கட்டி எங்க சிம்மரதம் நீதேவி, சித்தாங்கை ஆடை கட்டி எங்க சிம்மரதம் நீதேவி, வேலோடு வீதியிலே தாயை ஆடி வந்திடம்மா அம்மம்மா அந்தரிக சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரிக சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே. ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவனே அம்மம்மா மலைகளோடு அங்காளியே. மஞ்ச பூண்ட பக்கத்தை அங்காளம்மா திங்களம்மா அங்காளம்மா வரலாம், அங்காளம்மா வரலாம், நாராயண மங்காளி சுடலையாடி வரலாம். மஞ்ச பூண்ட பக்கத்தை அங்காளம்மா திங்களம்மா அங்காளம்மா வரலாம், அங்காளம்மா வரலாம், நாராயண மங்காள குணத்தால் தரலாம் நீ என்று செல்லுகிறேன்.
நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது ஒரு நாடகம் சொல்லலாம். ஸோ கூத்துக்கள்லேயே பல வகைகளில் இருக்குது. நாடகங்கள் தான் இப்போ சென்னையை நோக்கி நிறைய வந்துட்டு இருக்கு. இது கொஞ்சம் எளிய நடையில் தமிழ் இருக்கிறதால இங்கே இருக்க மக்களுக்கு எளிமையாக புரியுது. முக்கியமாக குங்கும பொட்டுக்காரி இந்த கூத்து பார்த்திங்கன்னா சென்னையில் எல்லா இடங்கள்லையும் நடைபெறும். ஏன்னா ஆடி மாதம்ன்றதால அம்மனை மையப்படுத்தக்கூடிய நாடகங்கள் தான் இங்கே நிறைய வரவேற்பை பெற்றிருக்கு. சென்னையில் இந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. இப்போ நூற்றுக்கு நூறு எல்லா திருவிழாக்கள்லையும் திருவிழா முடிஞ்ச அந்த மாலை பொழுதுலேருந்து காலை வரையும் பார்த்தீங்கன்னா நிறைய கூத்து நிகழ்ச்சிகள் நடைபெறுது. இங்கே சென்னையில் நடைபெற்ற ஒரு கூத்து நிகழ்ச்சியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் வேடம் அப்படின்ட்டு ஆண்கள் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ நிறைய பெண்களே பார்த்தீங்கன்னா இந்த கூத்து கலைஞர்களாக முன்னுக்கு வராங்க. கண்டிப்பாக இது ஒரு பாராட்டு தகுந்த விஷயம். எல்லா துறைகள்லையுமே பெண்கள் இருக்க மாதிரி இந்த கூத்து துறையிலையும் பெண்கள் வந்து நல்லா மிளறணும். அந்த அளவுக்கு இவர்களுக்கும் பாதுகாப்பு அப்படின்றது அதிகரித்த காரணத்தால தான் இந்த கூத்து கலைஞர்கள் பெண்கள் நிறைய பேர் வராங்க. இதை மாதிரி வரக்கூடிய கூத்து கலைஞர்களை நம்ம ஊக்கப்படுத்தும் விதமாக இவர்களுக்கு பரிசளிக்கிறது, அவங்கள பாராட்டுறது ரொம்பவே சிறப்பானது. இன்னைக்கு நான் பார்த்த இந்த குங்கும பொட்டுக்காரி இது பார்த்தீங்கன்னா அம்மனோட அருளுக்காக இந்த நாடகம் முழுக்க நடந்து அந்த கணவனோட வியாதி குணமாகிற மாதிரி முடியும். இதே ஒரு அடிப்படையில் தான் சென்னையில் நடக்கிற அனைத்து கூத்துக்களும் அமைஞ்சிருக்கும். கிராமப்புறங்களில் நடைபெறக்கூடிய மகாபாரத கூத்து இதெல்லாம் கிராமங்களில் மட்டுமே நடைபெறுமே தவிர நகரங்களில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதெல்லாம் திரௌபதி அம்மன் ஆலயங்களில் நடக்கக்கூடியது. அதெல்லாம் தொகைகள் அதிகமாகும் அப்படின்னும் போது கிராமத்தை சேர்ந்தவங்க தான் செய்ய முடியும். கண்டிப்பாக உங்களால் முடியும்னும் பொழுது மகாபாரத கூத்து இதை வந்து கிராமங்களில் எங்கன்னா நடக்கும்பொழுது போய் பாருங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். நமக்கு மகாபாரத கதைகள் பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். உங்கள் குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கூத்து கலைஞர்னா என்ன, அடுத்தது இந்த மகாபாரத கூத்துனா என்ன, இப்படி தெரியணும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கிராமங்களை நோக்கி போகும்பொழுது தான் தெரிஞ்சுக்க முடியும். கூத்து பார்க்கலாம் வாங்க. கூத்த நிகழ்ச்சிகள் முதியோர் மட்டும்தான் பார்க்கறதுன்றது ஒரு காலத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தெரியறதுக்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் தான் முக்கிய ஒரு பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம்.
இருக்கிறது என் தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று.
நீ அந்த பரவாயில்லையா?
எதுக்கு இப்ப தலைமால் தெரியுது?
எல்லாமே போச்சு அத்தா, எல்லாமே போச்சு. நான் ஏன் அழறேன்?
எல்லாம் போய்விட்டதா?
ஆமாங்க, நான் ஏன் அழறேன் கேட்டீங்களே, உங்க தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்து என்ன பிரச்சனை, அவளுக்கு சீர்வரிசை வாங்கி வந்து என்ன பிரச்சனை?
ஏய் கலாவதி, என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைக்கிறாய். என்னவென்று தெளிவாக சொல்.
தெளிவா சொன்னா அந்த கதை கேட்டா நீங்களே உங்க காதுல மாடும் மாலை தண்ணி வரும்.
நான் மாலை மாலையா வரணும், மலை மாலையா வரணும்? சொல்றத சொல்லு.
அத்தா, நம்ம குடும்பமான மரியாதை அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையும் உடச்சு தள்ளிட்டு நாளைக்கு ஒருத்தன் ஓடி போயிட்டான்.
என் தங்கையா?
ஆமா.
ஏய், அடி என்ன அடிக்கிறாய்? எழுந்துரு, எழுந்துரு.
ஏன் எனக்கு அடிக்கிறீங்க? எனக்கு ஏன் கால்?
ஏய் ஏய், போயிச்சா?
Wine shop, wine shop, wine shop. அது பேர் என்ன?
ஆயா அடிக்கிறானே ஆயா, இப்படி இப்படி ஆடிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
நடையா இது நடையா?
அத்தா, சீ, உன்னை பார்த்தான்ற பாரு. எனக்கு எப்படி எப்படி மாப்பிள்ளை கேட்டாங்க தெரியுமா? போய போய் நான் இவனுக்கு வாங்கப்பட்டேன். என்ன எப்படி அடிக்கிற ஒரு பொம்பளை பொண்ணு பார்க்காம
நம்ம சூத்துல கேக்குதுக்கு வாங்கிறான்.
நீ வாய முறையெல்லாம் உன்னால தான் வந்தது. என்னை யாரெல்லாம் பொண்ணு கேட்டாங்க தெரியுமா? பெரிய பெரிய அதிகாரிங்க.
தேவையா?
டாக்டர் முறை வாய.
ஏய்,
என்னை யாரெல்லாம் பொண்ணு கேட்டாங்க தெரியுமாடா?
யாருமா?
அந்த மிலிட்ரி பொண்ணு பார்த்தாருட.
அவரு துப்பாக்கி எடுத்து காட்டு பாருமா.
உனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அது மட்டுமா, அந்த போலீஸ் பொண்ணு கேட்டாருட.
பேசி போடு ஒரு பொம்பளை கிட்டார் அடிக்கிறது தேவையா இருக்குது அப்படின்னு நான் கேட்பேன்.
ஏய் திரும்பி சிரிப்பு, திரும்பி சிரிடா.
என் மனசு பொறுத்து
ஃபோன் வச்சிருக்கியா?
உண்மையான மனசு பொறுத்து இல்லை, சத்தியமா சொல்ல மனசு பொறுத்து இல்லை. உன் முன்னாடி அயல்நாடு ஓட்டான். அவன் பேரு என்ன? தளபதியாரு.
ஆமா, ஏய்,
அந்த பாடு கொடுக்குறான் பாரு, அவன் வீட்டுல ஓட்டான்.
அப்படியா?
ஆ அப்படியா இல்லை இப்படியா? என்னடா ஐயா உன் தங்கச்சி பாவம் சூத்து கிசிக்கிறாரு போடு.
ஏய், அப்படி என்றால் என் தங்கைக்கு திருமணம் செய்து வைத்தவள் என் மனைவிதான்.
அது பாரு மனைவிதான் சத்தியமா உண்மை.
என்னடா கண்ணில் தண்ணி வருது?
தளபதியாருக்கும் என் மனைவிக்கும்
நல்ல தொடர்பு.
என் தாய் தந்தை.
முடியலையா?
அடாடா சாவாச்சு புள்ள உன் முன்னாடி தான்.
டேய், ஏன் நேரமா போடா, டேய், அவ்வளவுதான். இங்க பாருமா, அண்ணன் போயிருக்காருல வெளிநாடு, அது உனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்காரு. மாப்பிள்ளை பார்த்து மரவழிக்கு வந்துட்டாங்க. அவன் பேர் என்ன தெரியுமா? ரவிச்சந்திரன். உனக்கு மாமியார் மாமனார் இருக்காங்க. மாமியார் ஒரு அழகு, மாமனார் ஒரு அழகு.
இல்லை சத்தியத்தை காப்பவனோ சாட்சி சொல்ல வருவதில்லை, மழைக்கும் பெய்யவில்லை, மனிதரின் நீக்கும் இல்லை, மனிதனை மனம் விரும்பி வாழ்பவன் இறைவன் இல்லை. என்ன இது? இத்தனை நாட்களாக என் தங்கைத்தான் உயிரென்று வாழ்ந்து வந்தேனே, அவள் இத்தனை கொடுமைகள் செய்தாளே, அவள் இருக்கவே கூடாது. சந்திக்கிறேன். ஏய், பங்கமானதே.
மாப்பிள்ளை வேணும், உனக்குள்ள தாமரை வேணும். என்ன
என்னுடைய ஆலயம் எங்கெங்க இருக்கிறதோ சுற்றி பார்க்க முடியாது. ஆகையால் என் அருள் உனக்கு கிடைத்து விட்டது. அருமையாக இருக்கும் நீ
குறை என்று வந்திருக்கிறேன் தாயே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டுமில்லை, நாட்டு மக்களுக்கும் உரைக்கிறேன். குறை இருப்பவர்களுக்கு குறை தீர்ப்பால் இந்த குங்குமக்காரி, குறை தீர்த்து வைப்பால் இந்த குங்குமக்காரி. குறை தீர்த்து என் ஆலயத்துக்கு முன்பதாக ஒரு தாமரை குளம் இருக்கிறது.
நான் என்ன செய்ய வேண்டும் தாயே?
அதில் இறங்கி நீராடி வந்தால் அருமையாக இருக்கும். நீ அழகாக
இப்போதே நீராடி
தேசிய விருது பெற்ற கிங்காங் அவர்கள் நடிகர். அவர் ஒரு ஒரு இசைக்குழு வச்சிருக்கார். இசைன்னு இல்லை, பல கலைகள் கொண்ட குழுக்கள். அந்த குழுவோட நடனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிறந்த கலைஞர்னு கூட நம்ம சொல்லலாம்.
அவர் வந்து ஹோட்டல் வச்சிருக்காரு. நீங்கள் நிறைய யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்லாம் அவர் நடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஏரியா சேர்ந்தவர் சுரேஷ் அவர்களுடைய அருமையான நடனம் இப்போ இருக்குது. தெரியல உங்களுக்கு? இந்த நாலு ரோடு இருக்குமே, தெரியல? சுரேஷ் கூப்பிடலாமா? சுரேஷ கூப்பிடலாமா வேணாமா சொல்லுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா வடிவேல் சார் கூட நிறைய பண்ணியிருப்பாங்க, விவேக் சார் கூட, கவுண்டமணி சார் கூட, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். நம்மளுடைய நடிகர் ராஜ்கிரண் அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு. சாரப்பாம்பு சுப்புராஜ் அவரும் பார்க்கறதுக்கு வந்திருக்காரு. அப்புறம் விஜய் கணேஷ் அவரும் நிறைய படம் பண்ணியிருக்காரு. வடிவேல் சார் கூட நிறைய படம், அவரும் வரப்போறாரு. அதுக்கு முன்பாக டான்ஸ் மாஸ்டர் சுரேஷ் அவர்களுடைய அருமையான அற்புதமான நடனம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்பு சத்யா ஏற்கனவே ஆண் குரல் பெண் குரலை பாடியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அவருடைய வாய்ஸ்லையும் எஸ் ஜானகி அவருடைய வாய்ஸ்லையும் ரெண்டு பேரும் வந்து பாட்டு பாட போகிறாங்க. வேலையில்லா பட்டதாரின்னு ஒரு படத்தில் அம்மா அம்மான்னு அந்த ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு வந்து பாட போகிறாங்க. இது அடுத்தது அப்படியே வரும். அப்புறம் நானும் என்னுடைய நண்பர் ஏ சைஸில் இருக்கிற சித்திரகுப்தர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சாங் பண்ண போகிறோம். பண்ணலாமா? மிஸ்டர் பாரத் அப்படின்ற படத்துல இருந்து என்னம்மா கண்ணு அந்த சாங் வந்து ரெண்டு பேரும் பண்ண போகிறோம். நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன். அதுக்கு முன்பாக ரெடியாக தலைவா இன்னொரு சாங் போட்டு போடுமா? சரி போடுங்க. அவர் பாட்டு ரெடி ஆகலை, அதனால அதுக்கு முன்பாக ஒரு பாடல். நான் போயிட்டு என்னம்மா கண்ணு சாங் ரெடி ஆகிட்டு வரேன்.
ஆடி மாதம் சித்திரை மாதம் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பக்திமயமாக இருக்குது. அதோடு சேர்ந்து நிறைய கலைஞர்களுக்கு வேலைவாய்ப்பும் கொடுக்குது. இன்றைக்கி பார்த்த இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் குறைந்தபட்சம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பலதரப்பட்ட கலைகள் வெளிப்படுத்துறதுக்கு நடிகர் கிங்காங் அவர்கள் காரணமாக இருந்திருக்கார். ஏன்னா இந்த அமைப்பை வச்சு நடத்தவர், இந்த குழுவை வச்சு நடத்துகிறவர் அவர் தான். ஸோ என்ன ஒரு திறமை எல்லார்கிட்டையும் இருக்கிறத வெளிப்படுத்துகிற ஒரு சக்தி பார்த்திங்கன்னா அவர்கிட்ட இருக்குன்னும் போது பாராட்டுக்குரியது.
அவர் ஸ்ருதி ஏத்துறாரு இப்பதான். அட்ரா தம்பி. ஆ, எப்படி இருக்கீங்க? ஏதாவது கிஃப்ட் வந்தது வாங்கிட்டீங்களா? கிஃப்ட் வந்தது வாங்கிட்டீங்களா? அல்வாவா? வீட்டுக்காரன் அனுப்பிச்சிருப்பாரு, அல்வாவா தான் இருக்கும்.
இந்த திருவிழா நிகழ்ச்சியில் பலதரப்பட்ட கலைகளை, பலதரப்பட்ட இசைக்கருவிகளை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வரக்கூடிய வீடியோஸில் இன்னும் நல்ல வித்தியாசமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறதுக்கு முன்னே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரெடி.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.